ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சார்யம் கேசவம் பாதராயணம் சூத்ரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தௌ புனஹ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திமேதவிபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹனுமன் சாலீசா உன்னுடைய முதல் எட்டு ஸ்லோகம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த முதல் எட்டு ஸ்லோகத்தில் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஹனுமனுடைய வர்ணனை கொடுக்குறாரு, உருவ வர்ணனையும் கொடுக்குறாரு. அவர் ஞானவான் குணவான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவரை எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஸ்துதி ஸ்தோ ஸ்தோத்திரம் எடுத்தோம்னா முதல்ல வந்து அந்த இறைவனோட வர்ணனை இருக்கும். கந்த சஷ்டி கவசமோ விநாயகர் அகவலோ எடுத்தா அந்த உருவ வர்ணனை இருக்கும். அந்த உருவ வர்ணனை வந்து நமக்கு வந்து அவங்கள மனசில் தியானம் செய்வதற்கு அது உபாசனை செய்யும் பொழுது உதவியாக இருக்கும். இப்போ அது அதோடு சேர்த்து அவருடைய குணாதிசயங்களையும் சொல்கிறார். அதை நம்ம பகவத்கீதையில் உள்ள பகவான் சொல்லி கொடுக்குற இருபது நட்பண்புகளும், அதுக்கப்புறம் அவர் யார் சிறந்த பக்தன், எனக்கு பிரியமான பக்தன் எப்படி இருப்பான்லாம் சொல்கிறார். அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அப்படிப்பட்ட ஒருவர் நம்ம பக்தி செய்கிறோம்னா அப்போ அதில் கொஞ்சமாவது நான் இருக்கணும் இல்லை. நான் ஹனுமன் பக்தன்னு சொல்லிட்டா அவருக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்க கூடாது. அவர் எப்படி இருக்கிறாரோ அதில் கொஞ்சமாவது நான் வளர்த்துக்கணும்னு இருப்பேன். ஸோ அதுதான் அங்கே வந்து பாயிண்ட். இப்போ துளசிதாசரோட ஹனுமன் சாலீசா ஃபுல்லாகவே அவர் நம்மளை இப்படி தான் கொண்டு போகிறார், அப்படியே கைப்பிடிச்சி கொண்டு போகிறார். பாருங்க, ஹனுமன் பக்தி செய்கிறீங்களா, அவர் இப்படிப்பட்டவர், இப்போ நீங்கள் இப்படி இருங்க அப்படின்றார். இப்போ அடுத்த எட்டு ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். அப்போ அந்த முதல் ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? திகுலோக உஜாகரன்னார், மூன்று உல உலகங்களையும் ஒளிர்விப்பவர் அப்படின்னார். அதை நம்ம வந்து அந்த கதோபனிஷத் மந்திரத்துலேருந்து பார்த்தோம். கதோபனிஷத் வந்து பொதுவாக எல்லா உபனிஷத்துமே ஒரு உரையாடல் பாணியில் இருக்கும். குரு சிஷ்யனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, சிஷ்யன் பதில் கேள்வி கேட்குறான், திருப்பி குரு பதில் சொல்கிறார், இப்படி இருக்கும். கதோபனிஷத்துல குரு யாருன்னா யமதர்மராஜா. சீடன் யாருன்னு பார்த்தா ஒரு குழந்தை பையன், பத்து வயசு நச்சிகேதன்.
நம்ம உபனிஷத்துலேயே யங்கஸ்ட் ரெக்கார்ட் பிரேக்கர் அவர்னு சொல்லலாம் அவ்வளோ சீடர்கள்ல. அப்படி அந்த நச்சிகேதன், ஆனால் அப்படி விஸ்டம் நாலேஜ் அப்படி இருக்கு அவனுக்கு. போய் கேட்குறான் கேள்வி, அப்போ பதில் சொல்கிறார் அவர். என்ன சொல்கிறார்? நா தத்ர சூரியோ பாதி நா சந்திர தாரகம் நேமா வித்யுதோ பாந்தி குதோ யம் அக்னிஹி. அந்த சூரியனோ அந்த சந்திரனோ இல்லை நட்சத்திரமோ இல்லை மின்னல் ஒளியோ காட்ட முடியாதப்போ இந்த சின்ன விளக்குங்களை வச்சு உன்னை காட்டிட முடியுமா அப்படின்ட்டு. எதை காட்டிட முடியும் அப்படின்னா அவன் எதை கேட்டான் போய் இல்லையா? இப்போ ஒரு சீடன் குருவை அணுகி கேட்கும் பொழுது அப்போது ஒரு கேள்வியோட தான் போகிறான். எதை காட்டி கொடுக்க சொல்லி கே கேட்குறான். அவன் ஒருவேளை வந்துட்டு ஆத்மவித் சோகம் தரதி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கான். ஆத்மாவை அறிபவன் சோகத்தை கடக்கிறான். ஆத்மானா நான் தெரியும், இப்போ நான் என்ன சரியா தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு அப்படின்னு குருட்ட போய் ஆத்மாவை எனக்கு காட்டி கொடுங்கன்னு கேட்குறான். இல்லை நித்திய வஸ்து ஏகம் பிரம்மம் அப்படின்னு கேள்விப்பட்டான். நான் சுகத்தை தான் நாடுறேன், எனக்கு இந்த உலகம் கொடுக்குற சுகம் அனித்தியம்னு நல்லா தெரியுது, ஆனால் நித்திய வஸ்து ஒன்று இருக்கு, அது சுகஸ்வரூபம்னு வேற சொல்றாங்க, அதுதான் பரபிரம்மம் பரம்பொருள்ன்றாங்க, அதை எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறான். இல்லை இப்போ இந்த சமீப காலமாக இருந்தால் நான் கடவுளை பார்க்கணும் அப்படின்னு அப்படின்னு நம்ம கேட்டுறோம். இல்லை ஏதோ ஒரு இதை காட்டி கொடுக்க சொல்லி இந்த குருவிட்ட போகும்போது அவர் அதை தான் சொல்றாரு, தம்பி நான் அப்படி இந்த சூரிய வெளியிலலாம் காட்ட முடியாது, எதுலேயுமே அதை காட்டி கொடுக்க முடியாதுப்பா, பார்க்கவே முடியாதா அப்படின்னா முடியாது. இல்லை ஒருவேளை சப்தம் ஏதாவது கேட்குமா? ஒன்றும் கேட்காது அது. அப்போது தொட்டு பார்த்துடலாமா? இல்லை. சுவையும் இல்லை, நறுமணமும் இல்லை, ஐந்து புலனுக்கும் அது அகப்படாது அப்படின்ட்டார். எந்த பிரமாணத்தாலேயுமே அறிய முடியாதுன்ட்டார். இந்த அஞ்சு புலன் வழியாக தான் நம்ம எல்லாவற்றையுமே அறிகிறோம், உலகையே அறிகிறோம். அப்போது இந்த அஞ்சு புலன் வழியாக எந்த வழியாகவும் அறிய முடியாது. உபகரணம் கூட டெலஸ்கோப்போ மைக்ரோஸ்கோப்போ எந்த சென்சர்லையும் அதை அறிய முடியாது. ஓ ஒருவேளை இப்போ என்னோட பசி தாகம் உணர்வுகள் எல்லாம் புலன் இல்லாமல் நான் அறிஞ்சுக்கிறேன்ல, உள்ள சாட்சியா அறிஞ்சிக்கிறேனே, அப்படி நான் அறிய முடியுமான்னா இல்லைப்பா, அறிய முடியாது. இல்லை ஏதாவது ஒரு உபமானம் காட்டுங்களேன், அதே தான் காட்ட முடியாது, அது மாதிரி இன்னொன்று காட்டுங்களேன், அதுக்கு உபமானமும் இல்லை அப்படின்ட்டார். அனுபமா, அனுபமா பேர் சொல்கிறோம்ல, உபமானமே இல்லாத வஸ்து அது. இல்லை ஏதாவது நான் ஒரு அனுமானம் பண்ணிக்கிட்டா, அனுமானம் அர்த்தாபத்தி அப்படின்றாங்க. அதாவது மனிதன் அறிவை பெறும் வழிகள், அதாவது சரியான வழிகள், அதுக்கு பிரமாணம்னு பேர். அதில் அஞ்சு பிரமாணம் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. ஒன்று இந்த பிரத்யக்ஷம், பிரத்யக்ஷம்னா நம்ம ஐந்து புலன்கள் வழியாக பெறுவது. இன்னொன்று சாட்சி, சாட்சி பிரத்யக்ஷன்றது நான் உள் புலன் இல்லாமல் உள்புறமாக என் பசி தாகம் உணர்வுகளை அறிகிறேன், அது சாட்சியாக அறிவது. இது தவிர வந்து இந்த புலன் பிரத்யக்ஷத்தின் அடிப்படையில உபமானமா அறியலாம். இப்போ வந்து ஒரு கபிபாரான்னு ஒரு அனிமல் எங்க காட்டுறது, அந்த மாதிரி இங்க இல்லையே அப்படின்னா, நம்ம பன்றியை பார்த்துருக்கல்ல, அதுலயே அப்படியே உடல் ஃபுல்லா ரோமம் முளைச்சா மாதிரி இருக்கும் அதே சைஸ்ல அப்படின்னா ஒரு உபமானம் கொடுத்து காட்டலாம். இல்லை அனுமானம் அர்த்தாபத்தின்றது இன்ஃபரன்ஸ் டிடக்ஷன்ல அறிந்து கொள்வது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்றாங்க, இந்த பிரபஞ்சம் எவ்வளோ வேகமாக விரியுதுன்னு பார்க்குறாங்க. அது வந்து ஒரு வேகத்தை அளவு பண்ணுறாங்க. அவங்களுடைய யுக்தி என்ன சொல்லுது, அந்த அந்த பெரு வெடிப்புன்னு சொல்கிறாங்களே பிக் பேங், அதுக்கப்புறம் வந்து வெடிக்க ஆரம்பித்த இந்த பிரபஞ்சம் அந்த அது அப்படியே விரிஞ்சிக்கிட்டே போகுது. அந்த விரியிற வேகம் வந்து ஸ்லோ ஆகணும். எப்படி பம்பரத்தை சுற்றி விட்டா கொஞ்ச நேரத்தில் ஸ்லோ ஆகி நின்றுடும், அந்த மாதிரி பிரபஞ்சமும் அப்படியே விரியறது ஸ்லோ ஆகி நிற்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் உண்மையிலுமே விரியற வேகத்தை அளந்தா அது இன்னும் ஃபாஸ்ட்டாக விரியுது, அது விரியற வேகம் அதிகமாயிட்டே போகுது. அப்போ என்ன எதை உந்துது, எதுமோ உந்துதே, எது தெரியலையே, என்னமோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்றாங்க, ரெண்டு ஃபேக்ட். ஒன்று வந்து பெருவெடிப்புலேருந்து வெடிக்க ஆரம்பிச்சுதுன்னா அது நிற்கணும், ஆனால் அளக்கும் பொழுது அது வேறையா இருக்கு. அப்போ வேற ஒரு ஃபேக்ட் நம்மளுக்கு தெரியாம இருக்கு, அதை டார்க் எனர்ஜி, ஏதோ ஒரு நம்மளுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி அதை உந்திக்கிட்டு இருக்கு. இது வந்து டிடக்ஷன் அப்படின்னு சொல்றோம். இப்போ இன்ஃபரன்ஸ் டிடக்ஷன் மூலமா ஒரு இதை அறிஞ்சு கொள்றோம் இல்லையா? அப்படியாவது அதை அறிய முடியுமா? முடியாது. ஏன்னா இன்ஃபரன்ஸ் டிடக்ஷன் ஓமானம் எல்லாமே இந்த பிரத்யக்ஷ பிரமாணத்தின் அடிப்படையில தான் வருது. ஏன்னா அதை எதையா மெஷர் பண்றேன், எதையாவது பண்ணி தான் அதை கண்டுபிடிக்கிறேன். அப்போ எந்த புலனுக்கே அது அகப்படாதேப்பா, அப்போ எப்படி நீ எந்த வழி வழியிலும் வழியிலையும் அறிவ அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ குருவே அறியவே முடியாதுன்றீங்க, அப்போ அப்படி ஒன்று இருக்கா? இருக்கே, நீ அதை நாடுற இல்லை. எது அப்படின்னா, உன்னால இந்த எந்த வகையிலையும் அறிய முடியாது, ஆனா நீ அதை அறிந்து கொண்டே தான் இருக்கிற, நீ அதை அறியாமல் இல்லை, உனக்கு அது தெரியும். எது அப்படின்னா நீதான். இப்போ இது எல்லாம் என்னால் அறியப்படுது, நான் என்ன எனக்கு தெரியுதில்ல, நான் எனக்கு தெரியுதில்ல, நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதை அறிவதற்கு எந்த பிரமாணத்தை யூஸ் பண்ண? பிரத்யக்ஷமா, இல்லை சாட்சி பிரமாணமா அறிஞ்சியா, இல்லை ஏதோ அனுமானமா ஏதா பண்ணி அறிஞ்சியா? இல்லையே, எந்த பிரமாணத்துக்கும் அகப்படலை, ஆனா நான் இருப்பதை நானே அறிகிறேன். அதை தான் ஸ்வயம் பாதி, நானே என்னையே நானே அறிந்து கொள் கொள்பவனாக இருக்கிறேன். ஸ்வயம் ஜோதி, ஜோதிர் ஜோதி அப்படி சொல்றாங்க. அப்போ அதை தான் அவர் சொல்றாரு, இது எதனாலையும் அறிய முடியாது, அது நான் நேமா வித்யுதோ பாந்தி குதோயம் அக்னிஹி, இதெல்லாம் காட்டிட முடியாது. ஆனா துவமேவ பாந்தம், நீ தானே அந்த ஒளி, நீ தான் அது இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த அறிபவனாக நீ இருக்கிறியே, அந்த உன்னையே தானே நீ அறிகிற. மற்றதெல்லாம் அனுபாதி சர்வம், அது உன்னால் அறியப்பட்ட பொருளாக தான் இருக்கு. அப்புறம் என்ன சொன்னாரு, தஸ்ய பாசா தர் சர்வம் இதம் விபாதி, உன் ஒளியில்தான் மற்ற எல்லாமே இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? மற்றதெல்லாம் விளங்கப்படுகிறதுன்னா. இப்போ இதெல்லாம் இருக்கு இருக்கு இருக்குன்னு நான் சொல்றேன்னா நான் அறிகிறதுனால சொல்றேன். எந்த வகையிலுமே உன்னை அறிய முடியலன்னா அது இல்லைன்னு சொல்லிடுவேன். அப்போ ஒரு ஒரு திங் வந்து எக்ஸிஸ்ட் ஆகுது இல்லை not exist அப்படின்னு நான் சொல்லணும். இருக்கு இல்லை இல்லைன்னு சொல்றதுக்கு நான் தான் சொல்றேன், அந்த பொருள் சொல்லலை, நான் தான் சொல்றேன் இருக்கா இல்லையா. அப்போ ஒரு பொருள் இது இருக்குன்னு சொல்றேன் இல்லை, அங்கே இருக்கிறது மைக், அங்கே இருக்கிறது சேர், அங்கே இருக்கிறது ஊஞ்சல். அப்போ இருக்கிறது இருக்கிறதுன்னு அந்த இருப்பை நான் தான் கொடுக்குறேன், ஏன்னா நான் அதை அறிகிறேன். அப்போ என்னால் அறியப்படுவதால் தான் அதுக்கு இருக்கிறதுன்ற அந்தஸ்தே வருது. அப்போது அந் அந்த அந்த இருத்தல் அந்த இருத்தல் எப்படி என்னோட அறிவுனால தான் ஏற்பட்டதுனால எக்ஸிஸ்டன்ஸே நான் தான் அப்படின்னு அவர் அங்கே காட்டி கொடுக்குறார். இந்த ஓல் பிரபஞ்சம், இந்த பூலோகம் அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த புவர் லோகம் அப்படின்னு சொல்ல அந்த தேவர்கள் வசிக்கும் லோகமாக இருந்தாலும் ஸ்வர்கலோகமாக இருந்தாலும் அது எல்லாமே நீ காட்டுற ஒளியில்தான் அது இருக்கு. நம்ம இது இன்னொரு வேத மந்திரமும் இதை நம்ம ரொம்ப பிரபலமான மந்திரம், ஓம் பூர் புவ சுவஹ தத் சவிதுர் வரேண்யம். இந்த மூன்று உலகங்களையும் சவிதுர் என்றால் ஒளி, ஒளியால் போஷித்து காப்பது. தத் சவிதுர் வரேண்யம், அது வணங்கத்தக்கது. பர்கோ தேவஸ்ய, பர்கோ என்றால் ஒளி பொருந்திய தெய்வீகமான உன்னை தியோமகி, என் மனதில் நான் தியானிக்கிறேன். தியோ யோன பிரச்சோதயாத், எனக்கு நான் எனக்கு தியோ என்னை எனக்கு இந்த புத்தியை கொடு, என் புத்தியில ஞானத்தை கொடுன்னு கேட்குற மந்திரம் காயத்ரி மந்திரம். அதை தான் அவர் என்ன சொன்னாரு, திகுலோக உஜாகர, மூன்று உலகங்களை ஒளிர்விப்பவராக அனுமானை இங்க சொல்றார். அந்த காயத்ரி மந்திரத்தையே எடுத்து அங்க அப்படி சொல்லிட்டார். இப்போ ஃபர்ஸ்ட் அந்த எட்டு ஸ்லோகம் பார்த்தோம். அப்புறம் அடுத்த எட்டு ஸ்லோகத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, அனுமனை வந்து ஒரு கர்ம யோகியா அழகா அங்க வந்து வர்ணித்து காட்டுறாரு. அவர் என்ன சொல்றாரு, சூக்ஷ்ம ரூபதரி சியகி திகாவா. சியானா சீதாவை தான் நார்த்ல இருந்து சியா அப்படின்னு சொல்றாங்க. சூக்ஷ்ம ரூபமாக, அதாவது அவர் பெரிய ரூபம் எடுத்து தான் அந்த கடலை தாண்டுறாரு. தாண்டி அங்க இறங்குன உடனே சீதையை பார்க்க போகணும், லங்கையை தேடணும்னும் போது ஒரு குட்டி குரங்கா பண்ணிக்கிட்டார். க்யூட்டா சின்னதா இருக்க ஒரு குரங்கா தன்னை மாற்றிக்கொண்டு அவர்களுக்கு ஏற்ற பாஷையில பேசி அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ராமர் கதையை சொல்லி அவர்களுக்கு மனசுல வந்து அந்த நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுத்தார். இப்போ சூக்ஷ்ம ரூபமாக சியா சீதாவுக்கு உங்களை காட்டி கொண்டீர்கள். பிகட ரூப தரி லங்க ஜராவா, பிகடனால் மோசமான குரூரமான ரோப ரூபம் எடுத்து லங்கையவே எரிச்சார். பீம ரூபதரி அசுர சம்ஹாரே, பீ பீம என்றால் இந்த பயங்கரமான பலமான வேலைகளை செய்பவன் பீமன். இப்போ அந்த மாதிரி ஒரு பயங் பலவானாக தன்னை ஆக்கி கொண்டு இந்த அசுரர்கள் எல்லாம் சம்ஹாரம் செய்தீர்கள். ராமச்சந்திரகே காஜ சம்ஹாரே, எல்லாம் எதுக்காக செஞ்சாரு? எதுக்கு அவருக்கு எதாவது ஆகணுன்ட்டும் இல்லை, அவருக்கு புகழ் வரணும் இல்லை, எல்லாமே ராமர் காரியம். இது ராமர் காரியம், இது சீதை பொருட்டு செய்யப்பட்டது. ராமர் சீதை அம்மா அப்பா அப்பாவுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு தான் எல்லாத்தையும் செஞ்சார். ராஜ ராமச்சந்திரக்கே காஜ், காஜினா வேலை, சன்வாரி எல்லாத்தையும் நிறைவாக வெற்றிகரமாக செய்து முடித்து கொடுத்தார். அப்புறம் என்ன பண்ணாரு? லாய சஞ்சீவன லகன ஜியாயே, அந்த லக்ஷ்மணன், லக்கன்னா லக்ஷ்மணனுக்கு அந்த இந்திரஜித்தை எதிர்த்து அந்த போரிடும் பொழுது இந்திரஜித் இந்த நாகாஸ்திரம் மீறி அவன் மூர்ச்சை அடைஞ்சிடறான். அப்போ ஹனுமன் என்ன பண்ணாரு, அங்க லங்கையில ராவணனுடைய வைத்தியன் இருப்பான் இல்லையா, அவனை வீட்டோட தூக்கிட்டு வந்து ராமர் காலில் விட்டாரு. அவன் ராமர் பார்த்தாரு, அவனை கூப்பிட்டு இல்லை என் தம்பிக்கு நீ இது பண்ணி கொடுன்னு. அவன் அவன் வேலையை செஞ்சான். அவன் பார்த்து இந்த மூலிகை தான் வேணும், காலையிலைக்குள்ள வரலன்னா உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு. நீ ஜாம்பவான் சொன்னார், எனக்கு தெரியும் இந்த மூலிகை இந்த துரோணகிரி மலையில இருக்கு, ஹிமா ஹிமாலயாஸ் பக்கத்துல, யார் போறதுக்கு இருக்கா, ஹனுமன் தான். உடனே போனாரு. அங்க அங்க போயிட்டு எந்த மலை எந்த செடி அந்த சஞ்சீவினின்னு தெரியல, மலையவே தூக்கு பேத்து தூக்கி எடுத்துட்டு கரெக்டாக அந்த டைமுக்கு கொண்டு வந்து அந்த லக்கண ஜியாயே அந்த லக்ஷ்மணனின் உயிரை திருப்பி கொடுத்துட்டேன். அப்போ ராமர் என்ன பண்ணார், ராமச்சந்திர ஹ்ரஷி உரு லாயே, அவ்வளவு சந்தோஷத்துல உன்னை எடுத்து தோல்ல சாத்திக்கிட்டார். இப்போ சீதையை கண்டேன்னு வந்து சொன்னார், அதே மாதிரி வந்து தோல்ல சாத்தி சாத்தி கொண்டார். அப்புறம் என்ன பண்ணாரு, ராமச்சந்திர பகுத்து படாயி தும மம பிரிய பரத சமபாயி. அப்புறம் என்ன சொன்னாரு, டே என்னுடைய பிரியமான தம்பி பரதன் மாதிரி நீயும் எனக்கு ஒரு தம்பிடா, எங்களோட நாங்கள் நாலு பேர் அங்கே குகன் அந்த படகோட்டி எங்களை கிராஸ் பண்ணி விட்டான்ல, அவனோட அவனை என் தம்பின்னு சொன்னான், அவன் அஞ்சு, நீ என் ஆறாவது தம்பிடா அப்படின்னு சொல்லி அவரை தான் சொன்னாங்க. அப்போ இந்த கர்மயோகி என்ன பண்றான், ஃபுல்லாக அர்ப்பணிச்சிடுறான். என்ன செய்தாலுமே இறைவனுக்காக தான் செய்கிறான். ஃபுல் அர்ப்பணம், வாழ்க்கையே இறைவனுக்காக அர்ப்பணம். உனக்கு என்னப்பா நான் கொடுக்கலாம் அப்படின்னா வந்து எனக்கு செய்யறது தான் என்னுடைய பாக்கியமே, எனக்கு நீ என்ன கொடுத்தாலும் எனக்கு பிரசாதம், ஒண்ணுமே கொடுக்கலன்னா பிரசாதம் அப்படின்றான். தன்னை ஃபுல்லா இறைவனுக்கு கொடுத்துட்டான். அப்போ இறைவன் அவருன்னு சாமானியமான ஆளா? இவன் ஒரு மனுஷனாலே ஃபுல்லா கொடுக்க முடியுதுன்னா அந்த இறைவன் தன்னை திருப்பி கொடுத்துடுறார். அந்த கர்ம யோகி எப்போ அவன் ரெடியா இருக்கிறானோ ஞானத்தால அவன் என்ன அறிந்து கொள்கிறான், என் நானாக எனக்குள் அந்த அறிவு, நான் என்ற அந்த கான்சியஸ்னஸ், அதுவே அந்த பரபிரம்மம், நான் தான் அந்த பரபிரம்மம்னு அறிந்து கொள்கிறான். அதை தான் அங்க வந்து ராமச்சந்திரன் அந்த இடத்துல சொல்றார் ராமர், எனக்கு என்னோட ராஜ்யமும் எல்லாம் போயிடுச்சு, எனக்கு கொடுக்கறதுக்குன்னு என்ன இருக்கு, நான் தான் இருக்கேன் வா அப்படின்னு கட்டி கொள்கிறார். அப்போ அது அந்த நம்ம அதுதான் இங்க புரிஞ்சுக்கிறோம், அந்த இறைவன் தன்னையே கொடுத்துடுறார். இந்த மாணிக்க வாசகர் கூட ஒரு பாட்டுல பாடுறாருல, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா யார்கொலோ சதுரர். சதுரர்னா யார் இதுல வந்து சாதுரியம் மிக்கவர், இந்த அல்ப ஜீவன் என்ன எடுத்துக்கிட்டு பரம்பொருள் உன்னை எனக்கு கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது இந்த இதை தான் இங்க வந்து இந்த கர்ம யோகிய உசத்தி காட்டுறாரு. அப்போ பரதனுக்கு சமமான தம்பின்ட்டார். ஏன் லக்ஷ்மணனை சொல்லலாம் இல்ல, எல்லாத்தையும் விட்டு கூட ஓடி வந்தான் இல்ல, அவன் தானே பதினாலு வருஷம் கூட இருந்தவன், பரதன் அங்கதானே உட்காந்துட்டு இருந்தான் அப்படின்னா எல்லாருக்கும் பரதன் மேல ஒரு கோபம் இருக்கும் இந்த ராமாயணத்துல. அதனாலதான் துளசிதாசர் அவனை ஹைலைட் பண்ணி காட்டுறார். லக்ஷ்மணன் இருக்கான், அவனுக்கு எல்லாருக்கும் லக்ஷ்மணன் மேல ஒரு இது இருக்கு. நான் பரதன் என்ன சொல்லணும்ல, ஏன்னா அந்த கைகேயி அம்மா வந்து பரதனுக்காக வந்து இந்த வாங்குறாங்க, தசரதர் உயிரை கொடுத்துடுறாரு, அவங்களும் அப்படி சண்டை போட்டு வாங்குறாங்க அந்த அந்த உரிமையை. ஆனா அங்க பரதன் இல்லை. அப்போ பரதன் மாமா வீட்டுல இருக்கான். அங்கேருந்து திரும்பி வந்து நடந்தது தெரிஞ்ச உடனே அப்பா உயிரை விட்டுட்டாரு, அம்மா இப்படி சண்டை போட்டு வாங்கியிருக்காங்கன்னா கோவம், பயங்கரமான கோவம். அப்புறம் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு அந்த அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணி நீ பண்ணது தப்புன்னு சொல்லி அவங்களையும் கூட்டிட்டு சத்ருகனை கூப்பிட்டுட்டு எல்லாரையும் கூட்டிட்டு அந்த வெண்கொற்ற கொடையை தூக்கிட்டு ஓடுறான். அதுக்குள்ள ராமர் வந்து சித்திரக்கூட்டத்துக்கு போயிட்டார். ஓ அங்கிருந்து லக்ஷ்மணன் பார்த்து சொல்றான், வெண்கொற்ற கொடை வருது, இது ஒருவேளை இந்த பரதன் தான் இங்கேயும் வந்து நம்மளை துரத்துறானோ அப்படின்றான். ராமர் சொல்றாரு, பரதன் அப்படி இல்லை, பொறுமையா இரு அப்படின்றார். அப்புறம் அவன் வரான், வந்து கெஞ்சுறான், அண்ணா நீங்க வந்துருங்க, இது உங்களோட உரிமை, அது நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், வாங்கன்னு கெஞ்சுறான். ஆனா ராமர் உறுதியா இருக்கார், நான் செஞ்சு கொடுத்த அந்த ப்ராமிஸ், நான் வந்து நான் அப்பாவுக்காக நான் வந்து அந்த சத்தியத்தைக்காக நான் இது வந்துக்கிறேன், நீ போய் நாட்டை பார்த்துக்கோ அப்படின்றார். ஸோ அண்ணனோட உறுதியை புரிஞ்சுக்கிட்டு அவரோட பாதுகையை எடுத்துட்டு போய் அங்க அந்த அரியாசனத்துல அதை வச்சுக்கிட்டு ஊருக்கு வெளியில ஒரு குடிசையில இருந்து அண்ணன் சார்புல ஆட்சி புரிஞ்சார்.
அவர் திரும்பி வராருன்னு கேட்ட உடனே அவ்வளோ சந்தோஷம். அந்த என்னைக்கு வருவாருன்னு பதினாலு வருஷம் காத்திருந்து அப்படியே எவ்வளோ பெஸ்ட்டாக அந்த ராஜ்யத்தை கொடுக்க முடியுமோ அப்படி கையில கொடுத்தான். அவருக்கு பட்டா அவன் பட்டாபிஷேகம் செஞ்சுக்கல, அரியாசனத்துல உட்காரல. அப்ப அவனோட பிரியம் வந்து ராமர் தான் ஆட்சி புரியணுன்றது அவனோட. ஆனா அவன் ஓடும் போதே அவன் மர உரியில ஓடுறான், ஆனா நான் காட்டுல இருக்கேன் நீ போ அப்படின்ட்டு. அப்போ அவன் பெரிய ஆசை, மனசுல இருக்கிற ஆசை என்னைக்குமே அவன் ஆசைப்படல அந்த இதுக்கு. ஆனா அவன் மேல திணிக்கப்பட்டது. அப்பவும் அவனுடைய விருப்பையும் வெறுப்பையும் ஒத்தி வச்சுட்டு செய்ய வேண்டியதை ராமருக்காக செஞ்சான். அவனுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அண்ணன் அண்ணி தம்பி லக்ஷ்மணன் எல்லாம் காட்டுல இருக்காங்கன்னும் போது எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு எல்லாருடைய பழி சொல்லியும் பொறுத்து கொண்டு அவன் அதை செஞ்சான். அதனால அந்த கர்ம யோகத்தை உசத்தி காட்டணுன்றதுக்காக அங்க பரதனுக்கு ஒரு உசத்தி காட்டணுன்றதுக்காக பரத சமபாயி அப்படின்னு சொன்னார். இப்போ சகச வதன துமரோ யச காவே அசகஹி ஸ்ரீ ஸ்ரீபதி கண்டில காவே. இப்போ இந்த ஹனுமனை அவர் இந்த கட்டி அணைச்சி இப்படி சொன்னார் இல்லையா, இது ஹனுமனுக்கு செய்த ஒரு பட்டாபிஷேகம் மாதிரி. ராமர் வந்து சுக்ரீவனுக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுத்து பட்டாபிஷேகம் பண்ணாரு. லங்கையை வென்று விபீஷணனுக்கு அங்க பட்டாபிஷேகம் பண்ணி உட்கார வச்சாரு. அவங்கள பத்தியெல்லாம் நம்ம அவ்வளோவா பேசல, ஹனுமனை தானே பேசுறோம். இது எப்பேற்பட்ட பட்டாபிஷேகம்! அது வந்து யாரெல்லாம் சனகாதி பிரம்மாதி முனீசா நாரத சாரத சகித அஹீசா யமகுபேர திக்பால ஜஹாந்தே கவி கோவித கவி கஹேக சாந்தேன்னு கேட்கிறார். இப்படிப்பட்ட பெரிய ஆள்கள் எல்லாம் உன் புகழ பாடிட்டு இருக்காங்க, நான் என்ன சொல்லிட முடியும்னு அந்த துளசிதாசர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் பாட்டு ஒன்று இருக்கும் இல்ல, தா அந்த என்ன தவம் செய்தனையில, அதே மாதிரிதான் இவரும் சொல்றாரு. இந்த ஜன இந்த சனகாதி முனிவர் அந்த நாலு பேர் தட்சிணாமூர்த்தி மேல உட்கார்ந்துருப்பாங்களா, அவங்கெல்லாம் அப்படி கடும் தவம் செய்து வாங்கினது. அந்த பிரம்மாதினா பிரம்மதேவன் இந்திரன் எல்லாம் கூட உன்னை பார்த்து பொறாமை கொள்றாங்கம்மா யசோதா, நீ அவனை உரல்ல கட்டி போட்டு வாய் பொத்தி கெஞ்ச வைக்கிறியே, என்ன தவம் நீ செஞ்சிருப்ப. அதே மாதிரிதான் அவங்கெல்லாம் அனுமனை, என்னடா இந்த கர்ம யோகி, அவன் இப்படி அவன் பகவான் வந்து ஒரு சாதா மனுஷன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்ந்தானா, அவன் பிரம்மன் பிரம்மம்னு தன்னை அறிந்து கொண்டானே. அவங்கெல்லாம் அவங்க எல்லாரும் ஜீவர்கள் தான். சாரதான்ற அந்த சரஸ்வதியோ, அஹீசான்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிசேஷனோ, நாரத முனிவரோ, ஜனகாதி முனிவர்களோ, யமன், குபேரன், அஷ்டதிக் பாலகர் சொல்றோம், இப்படிப்பட்ட எல்லா தெய்வங்கள் கூட அவர்களுடைய அந்த காலம் முடிகிற வரைக்கும் சத்தியலோகத்துல இருந்து அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பிரளயத்துல தான் அவங்க வந்து பிரம்மத்தோட ஐக்கியம் ஆயிட்டு அவங்களுக்கு அங்க முக்தி, அந்த கிரம முக்தி. ஆனா இந்த மனுஷனுக்கு இங்கேயே வாழும்போதே எப்படி, அதை தான் அவன் சொல்றாரு அங்க. அது ஹனுமனை சொல்றாரு, ஆனா ஹனுமன் மாதிரி வாழுற அந்த கர்ம யோகிக்கும் அதே தானே. இந்த தைத்திரிய உபநிஷத்துல ஒண்ணு படி போட்டுட்டே போகும். ஒரு மனுஷனுடைய ஆனந்தம், ஒரு விஷயத்தை அனுபவிக்கும் போது ஒரு மனுஷ ஆனந்தம் இருக்கு, அது உலகத்தை எல்லாத்தையும் நல்லபடியா அவனுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு செல்வந்தன், உடல் நல குறைவில்லை, உறவுகள் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாம ஒருத்தன் அவனோட ஆனந்தம் வந்து ஒரு சாதா மனுஷ ஆனந்தத்தோட நூறு மடங்கு இருக்கும். அவனை விட வந்து ஒரு தேவலோக வாசிக்கு இன்னொரு நூறு மடங்கு இருக்கும். அப்படி ஒரு போட்டே போகுது, அவங்களோட இவங்களுக்கு ஒரு நூறு மடங்கு, அவங்களோட அவங்களுக்கு ஒரு நூறு மடங்குன்ட்டு ஒரு பதினோரு ஸ்டெப்போ ஒம்பது ஸ்டெப்போ ஏதோ போடுது. அப்புறம் சொல்லுது, இவங்களை எல்லாத்த விட, இவங்களை எல்லா ஆனந்தத்தை விட அளக்க முடியாத இணையில்லா ஆனந்தம், தடையில்லா ஆனந்தம், அழிவில்லா ஆனந்தம் ஒருத்தனுக்கு இருக்கான். யாரு அப்படின்னா, அந்த கோவணம் கட்டிட்டு ஒரு மரத்து கீழே ஒரு ஆண்டி உட்கார்ந்துருக்கான். ஒரு வேலை இல்லை, சொத்து பத்து இல்லை, வீடு வாசல் இல்லை, உறவு இல்லை, கையில் அந்த பிக்ஷை பாத்திரம் கூட இல்லை. ஆனால் அவனுக்கு இருக்கான். எப்படின்னா, அவன் தன் யாருன்ட்டு அறிந்து கொண்ட அந்த ஞானத்தினால் முழு வைராகியம் இருக்கு. எல்லா விஷயத்து மேல இருக்கிற இந்த வைராகியம், ஞானம் வைராகியம் சித்தி அடைந்து அவன் ஆத்மா ராமனாக தன்னிலேயே ரமித்து இருக்கிறானே, அந்த ஆனந்தத்துக்கு இது எதுவுமே ஒப்பாகாது. அதனாலதான் அவங்க எல்லாரும் கூட என்னென்று சொல்லுவாங்க, இப்படி ஒரு கர்ம யோகியா வாழ்ந்து தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து ஞானத்தை பெற்று இப்படி விடுபட்டு பிறவி இல்லை, இங்கேயே இப்படி ஆனந்தமா இருக்கிறானே, என்ன சொல்றது அப்படின்னு சொல்றாங்க. இங்க இந்த எட்டு ஸ்லோகத்துல கர்ம யோகத்தை சுத்தி ஆஹ் துளசிதாசர் பேசுறாரு. அடுத்த எட்டு ஸ்லோகம் நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். அந்த எட்டு ஸ்லோகத்துல வந்து அவரை குருவா காட்டி ஒரு குரு எப்படிப்பட்ட சாகசங்களை செய்கிறாரு, ஒரு சீடன் வரும்பொழுது அவனை எப்படி வந்து விடுவிக்கிறாருன்ற அந்த இதை அழகா காட்டுறாரு. அதை நம்ம அடுத்த வாரம்.